Hi friends, welcome to easy channel dot one. Salem கல்லாங்குருத்தில் இருக்கும் பெருமாள் கோவில் உங்களுக்கு தெரியுமா? சேலம் மைய பகுதியில் இருக்கும் பழைய பேருந்து நிலையத்தில் எதிரில் உள்ளது கல்லாங்குருத்து. மிகவும் பரபரப்பாக இருக்கும் இந்த இடம். இங்கு பல வருடங்களாக இருக்கிறவங்களுக்கும் கூட இந்த varadharaja Perumal Kovil இருப்பது தெரியாது. அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிடிங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அம்பிகா ட்ரேடிங் கோ இந்த கடைக்கு எதிரே இந்த கோவில் இருக்குது. வாங்க இப்போ கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒருவர் மட்டுமே உள்ளே செல்லும் வகையில் இங்கு வழி உள்ளது. உள்ளார வந்ததுமே கணபதி இருக்கிறாங்க. எதிரே ராமானுஜ சாமி இருக்கிறாங்க. வரதராஜ பெருமாளுக்கு எதிரே ராமானுஜர் சாமி அமைதியா உட்கார்ந்துருக்குறாங்க. அப்படியே இந்த பக்கம் ஐயப்ப சாமி சிலை இருக்கு. வாங்க இப்போ வரதராஜ பெருமாள் சாமியை தரிசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதை இந்த கோவிலுக்கு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.